அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளிலே மத்திய கிழக்கு லெபனான் கடந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கக்கூடியது கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. இஸ்ரேல் நேற்று பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட விமான தாக்குதலில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் கொல்லப்பட்டதாக அறிவித்திருந்தாலும் கிஸ்புல்லாவோ அல்லது ஈரானோ யாரும் இதை உத்தியோகமாக அறிவிக்கவும் இல்லை, அவருடைய மரணம் தொடர்பான செய்திகளை உறுதிப்படுத்தவும் இல்லை. இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் தொடர்பான கேள்விகள், அவர் நலமுடன் இருக்கின்றார் என ஒரு தரப்பினரும், இஸ்ரேல் ஆதரவாளர்களும் இஸ்ரேல் சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்களும் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்திகளும் பரவலாக வந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளில் என்ன விடயங்கள் இந்த சம்பவங்களின் பின்னர் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் இவரை அறியாதவர்கள் இருக்க முடியாது. எதிர்ப்பச்சு என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் எதிர்ப்பச்சில் பல இயக்கங்கள் இருந்தாலும் கூட கமாஸ், கவுதிப்படை, ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள், சிரியாவில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் பல இருந்தாலும் கூட ஈரானினுடைய எதிர்ப்பு அச்சிலே ஒரு மணிமுடியின் வைரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பலம் மிக்க கட்டுக்கோப்பான ஒரு இராணுவத்தை போன்ற அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. இதை பலரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள், கூறியிருக்கின்றார்கள். இவர்களுடைய தாக்குதல் வலிமை, இவர்களுடைய தாக்குதல் திறன், இவர்களிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளின் அளவுகள் மற்றும் ராக்கெட், பல்வேறுபட்ட பயிற்சி பெற்ற படையணிகள் என ஹிஸ்புல்லா ஒரு தனி இராணுவமாக லெபனானில் தொடர்ச்சியாக இயங்கி வருகின்றது. லெபனானில் ஒரு இராணுவம் இருந்தாலும் கூட அந்த இராணுவத்தை விட ஒரு பலம் மிக்க ஒரு கட்டமைப்பாக ஹிஸ்புல்லாவை கட்டியமைத்ததில் ஹசன் நஸ்ரல்லாஹ் மிக முக்கிய பங்கு வகித்த ஒருவர். ஏனெனில் அவர் குறிப்பாக கிஸ்புல்லாவுக்கு முன்னோடியாக இருந்த அப்பாஸ் அல் முசாவி அவர்கள் இஸ்ரேலின் ஹெலிகாப்டர் தாக்குதலில் கொல்லப்பட்ட பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி இரண்டாவது வயதில் கிஸ்புல்லாவினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் கிஸ்புல்லாவினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இராணுவ ரீதியிலும் சம நேரத்தில் அரசியல் இயக்கமாகவும் கிஸ்புல்லாவை கட்டியமைப்பதில் மிக முக்கிய பங்கை வகித்தவர் ஹசன் நஸ்ரல்லாஹ். இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் அதிகாரி என்று சொல்வதை விட மிகப்பெரிய ஒரு கன கச்சிதமான காய் நகர்த்தலை நகர்த்தி லெபனான் அரசாங்கத்தை விடவும் ஒரு பலம் மிக்க இயக்கமாக லெபனானுக்குள்ளேயே இயங்கிக் கொண்டு ஈரானுடைய ஆதரவை பெற்று மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவராக காணப்பட்டார். ஈரானினுடைய எதிர்ப்பச்சிலை இதற்கு முன்னர் பலர் அறிந்திருப்பார்கள். காசிம் சொலைமானி என்று சொல்லக்கூடிய ஈரானினுடைய புரட்சிகர காவலரின் படையினுடைய தளபதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்ட பின்னர் எதிர்ப்பச்சு என்று சொல்லக்கூடிய சிரியா, Iraq, Yemen, Lebanon மற்றும் பல்வேறுபட்ட அமைப்புகள் அங்கம் வகிக்கக்கூடிய இந்த எதிர்ப்பச்சில் தலைவராக, அறிவிக்கப்படாத ஒரு தலைவராக கடமையாற்றியவர். இவருடைய இராணுவ திறன்கள், இவருடைய அரசியல் ரீதியான திறன்கள், அதை விட இவருடைய பேச்சுக்கள் லெபனான் கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் உன்னிப்பாக ஒரு அவதானிக்கக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பேச்சாளராகவும் இருந்தார். இவருடைய உரைகளை பல முறை நாங்களும் தமிழ் வடிவத்தில் மொழிபெயர்த்து உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அவருடைய பேச்சுக்கள், அவர் ஒரு சிறந்த பேச்சாளர், ஏ சியா மத குருவாக ஆரம்பத்தில் இருந்தவர். அந்த கிஸ்புல்லாவினுடைய தலைவர் குறித்து பல விடயங்களை பலரும் இன்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் இருக்கின்றாரா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற சூழ்நிலையில் முப்பத்தி இரண்டு வருடங்களில் கிஸ்புல்லாவை ஒரு கட்டமைக்கப்பட்ட இராணுவமாக, இஸ்ரேல் இராணுவத்தினர் கூட கிஸ்புல்லாவுடன் நேருக்கு நேர் மோதினால் அவர்களை வெல்ல முடியாத காரணத்தினால் தான் அவர்களை பின்கதவு வழியாக முதுகில் குத்துவதைப் போல பேஜர்களுக்குள் வெடிமருந்துகளை வைத்து, வாக்கி டோக்கிகளுக்குள் வெடிமருந்துகளை வைத்து, உள்ளே இருக்கக்கூடிய இலத்திரனியல் சாதனங்களுக்குள் பல்வேறுபட்ட அசம்பாவிதங்களை செய்து வெடிக்கச் செய்து கிஸ்புல்லாவை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். கிஸ்புல்லாவுடன் நேரடி மோதலுக்கு செல்வதற்காக லெபனான் எல்லையில் படைகள் பல மாதங்களாக குவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் தரைவழி தாக்குதலில் ஒரு தோல்வியை இஸ்ரேல் அடைந்து விடுமோ என்று அஞ்சி விமானம் மூலம் கிஸ்புல்லாவினுடைய முக்கிய தளபதிகளை தொடர்ச்சியாக இலக்கு வைத்து கொலை செய்து வென்று வருகின்றார்கள். இதன் உச்சக்கட்டமாகத்தான் ஹசன் நஸ்ரல்லாஹ் பெய்ரூட்டில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய மரணத்தை தற்போது இஸ்ரேலிய இராணுவம் அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தியிருப்பதான அறிவிப்புகளை வெளியிட்டு இஸ்ரேலில் அங்கு அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதை செய்தியாக பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு கிஸ்புல்லாவினுடைய சார்ந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களோ அல்லது ஈரானினுடைய இராணுவம், ஈரானுடைய அரசு அதிகாரிகளோ கிஸ்புல்லாவினுடைய தலைவரினுடைய மரணத்தை இங்கே உறுதிப்படுத்தவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து வருடங்கள் இந்த எதிர்ப்பச்சிலே மிக முக்கியமான, மிகவும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு தலைவர். அவருடைய உரைகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும், மிகவும் ஆக்ரோஷமாக தன்னுடைய கருத்துக்களை விரிவாக சொல்லக்கூடிய ஒருவராக அவர் செயற்பட்டு வந்தார். நீண்ட காலமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மேற்குலகத்திற்கும் சிம்ம சொப்பனமாக கிஸ்புல்லா இயக்கத்தை வளர்த்தெடுத்ததிலும் வழிநடத்தியதிலும் இவர் மிக முக்கியமான ஒருவர். காசாவில் கமாசுக்கு ஆதரவாக பல இயக்கங்கள் களமிறங்கி இருந்தாலும் கூட நேரடியாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களை வெளியேற்றும் அளவுக்கு ட்ரோன்கள், ஏவுகணைகளை கொண்டு, ராக்கெட்டுகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியவர். இந்த நிலையில் தான் இவரை கொண்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் மீதான தாக்குதலின் பின்னர் வடக்கு மத்திய இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கு கரையை குறிவைத்து, வடக்கு இஸ்ரேல், மத்திய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரைகளை குறிவைத்து மிக கடுமையான ஏவுகணை ராக்கெட் தாக்குதல்கள் கிஸ்புல்லாவால் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லா தாக்குதல்களின் பின்னர் பல்வேறுபட்ட பகுதிகளில் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல ஏவுகணைகளை அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லாவினுடைய டிராக்கெட் ஏவுகணை தாக்குதலின் பின்னர் பல இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய இஸ்ரேலாக இருக்கலாம், கிரியாத் சோம்னா பகுதியாக இருக்கலாம், சிரம் பகுதியாக இருக்கலாம், பல இடங்களில் சைரன்கள் தொடர்ச்சியாக ஒலிக்க விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் முழுவதும் உச்சக்கட்ட உஷார் நிலையில் இருப்பதாகவும், குறிப்பாக பெய்ரூட்டில் கிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை தாங்கள் படுகொலை செய்திருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கும் சூழ்நிலையில் ஒரு பரந்த மோதல் ஏற்படலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேல் முழுவதும் உச்சக்கட்ட இராணுவ உஷார் நிலையில் இருப்பதான செய்திகள் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் கிஸ்புல்லாவின் உடைய தலைவர் குறித்த செய்திகள் பரவலாக பல விதமாக வெளியாகி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானில் மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டு ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இனியும் ஈரான் பொறுமை காக்கக்கூடாது, காசாவை தொடர்ந்து லெபனானிலும் இவர்கள் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள், லெபனானையும் சுக்குநூறாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். எனவே சமரசம் இல்லை, சரணடைதல் இல்லை, பழி வாங்குவோம், பழி வாங்குவோம், பழி வாங்குவதற்குரிய தருணம் இதுதான் என்று ஆயிரக்கணக்கான மக்கள், அதில் அதிகமான பெண்கள் ஒன்று திரண்டு குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய புகைப்படங்களை கைகளில் தாங்கியவாறு மிகப்பெரிய அளவான போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியை பேசும் வரை நேரத்தில் கூட அங்கு டெஹ்ரானில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய ஒற்றை கோரிக்கை என்ன ஆனாலும் இஸ்ரேலுக்கு பழி தீர்க்க வேண்டும், இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த வேண்டும், இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் தாமதிப்பது எதற்காக என்று மிகப்பெரிய அளவிலான அழுத்தம் தற்போது ஈரான் அரசுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதும் அதன் பின்னர் சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், பல தாக்குதல்களுக்கு பழி தீர்ப்போம் என ஈரான் கூறி வந்தாலும் கூட ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்காவினுடைய பிரசன்னம் இங்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு அருகில் மத்திய தரைக்கடலில் அமெரிக்கா தன்னுடைய போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் நிறுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தாமதிக்கின்ற இந்த சூழலில் ஈரான் மக்களே மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போல ஏமனிலும் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலை பழிவாங்க வேண்டும், இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற பல்வேறுபட்ட கோஷங்கள். பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் அதிகளவான பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அங்கு கிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் என்று சொன்னாலும் பல சிவிலியன் இலக்குகளும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்றும் பல விமான தாக்குதல்கள் பெய்ரூட், தெற்கு லெபனான் பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் ஈரானிலும் ஏமனிலும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஆனால் எதிர்ப்பச்சிலை பாலஸ்தீன மக்களுக்காக போராட வந்த அல்லது பாலஸ்தீன விடுதலைக்காக தங்களையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய லெபனான் மக்கள் மிகப்பெரிய சிக்கலில் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு இலக்காக இருக்கும் போது பல அரபுலக நாடுகள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. ஆனால் காசா மக்கள் இறக்கின்ற பொழுதும், காசா மக்கள் துயரும் பொழுதும், காசாவில் மக்கள் தாக்கப்படும் பொழுதும் அவர்களுக்கு ஆதரவாக திரண்டவர்கள்தான் லெபனானியர்கள், ஏமானியர்கள், சிரிய நாட்டை சேர்ந்தவர்கள், ஈராக்கில் இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் பெரு பெரு நாடுகள் என்று சொல்லக்கூடிய எகிப்தாக இருக்கலாம், சவுதி அரேபியாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், பல ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம். இந்த நாடுகள் எல்லாம் வெறும் கண்டனங்களை வாயளவில் தெரிவித்துவிட்டு லெபனானில் நடக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மனித குலத்துக்கு எதிரான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்களை கண்டும் காணாமல் அமைதியாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கு துயரத்துடன் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. இந்த நிலையில் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய நிலை குறித்து ஹிஸ்புல்லாவோ ஈரானோ எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களோ எந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிடவில்லை. இந்த காணொலியை பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒரு தீரமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. தற்போது சற்று முன்னர் ஹிஸ்புல்லா அதிகாரபூர்வமாக தங்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருப்பதான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த காணொலியின் ஆரம்பத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் பேசும் பொழுது, ஹிஸ்புல்லாவோ ஈரானிய தரப்புகளோ அல்லது எந்த ஒரு எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய எதிர்ப்பட்சியின் இயக்க தலைவர்களோ ஹிஸ்புல்லாவினுடைய மரணத்தை, ஹசன் நஸ்ரல்லாவின் மரணத்தை உறுதிப்படுத்தாத சூழ்நிலையில் தற்போது ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தியை அவர்கள் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் இது ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களுக்கு மட்டுமல்ல, பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீரம் மிகுந்த செய்தி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முப்பத்தி இரண்டு வருடங்களாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த போராளி இயக்கம், மிகப்பெரிய மத்திய கிழக்கின் போராளி இயக்கமாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை கட்டமைத்து ஒரு கட்டுக்கோப்பான ஒழுக்கமான ஒரு மிகப்பெரிய இராணுவமாக வளர்த்து வந்த அந்த அமைப்பினுடைய தலைவர், மத்திய கிழக்கின் செல்வாக்கு மிக்க சியா மத பிரிவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதுடன் அவருடைய இந்த விடுதலை பயணத்தில் அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்களுடைய தியாகங்கள், அவர்களுடைய நோக்கங்கள் அடுத்து வரும் தலைமுறைக்கு கடத்தப்படுமா என்ற கேள்விகளுடன் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.